SPL, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். நேற்றைய துக்ளக் ஆண்டு விழாவில் குருமூர்த்தி பேசியது பேசுபொருளாகி இருக்கிறது. ஒரு இடத்துல அதிமுக பாஜக கூட்டணி சேருவதில் யாருக்கும் மாற்று கருத்தே இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இபிஎஸ் தலைமையிலான அதிமுக பாஜக வேண்டாம் என்று ஒரு பக்கம் சொல்கிறது. இன்னொரு பக்கம் இபிஎஸ் உடைய தலைமை குறித்தும் 2021 அமித்ஷா பேர்ல நான் போய் சந்திச்சேன், அந்த நான் கொடுத்த ஆலோசனைகளை ஏற்கலை, அவருக்கான தலைவர் பாங்கே இல்லை அப்படின்லாம் கடுமையா விமர்சிக்கிறார். பாஜகவுக்கு முடிவுல ஒரு அறிவுரையும் அதுல சொல்றாரு, இந்த அதிமுகவோட சேர்றது. இந்த போர்ஷனை நீங்க எப்படி பார்க்கறீங்க? அவர் வைக்கிற இந்த விமர்சனம், இப்ப அதிமுக பாஜக கூட்டணி சேரணும்னு சொல்றாரா, வேண்டாம்னு சொல்றாரா, எதற்காக இந்த விமர்சனத்தை வைக்கிறார்?
நேற்றைய நிகழ்ச்சியில குருமூர்த்தி 4 விஷயங்களை தெளிவுபடுத்தினார் அல்லது சொல்ல விரும்பினார் நான் பார்க்கிறேன். முதல் 3 விஷயங்கள் 2021 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி அமைந்தவை. முதல் விஷயம், தேர்தல் கணக்குகளை எடப்பாடி தவறாக கணிக்கிறார், களத்தை அவரால் கணிக்க முடியவில்லை, சிலர் எடுத்து சொன்னால் கூட அவர் புரிந்து கொள்ள மறுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இரண்டாவது பாயிண்ட்டுக்கு வர்றார். அதனுடைய தொடர்ச்சியாக அவரிடம் தலைமை பண்பு அல்லது தலைவருக்குரிய ஆளுமை பண்பு இல்லை. அதாவது சில ஆலோசனைகள் சொன்னால் அவருடைய நல்லதுக்கு சொன்னால், அந்த குறிப்பிட்ட தலைவருடைய நல்லதுக்கு சொன்னால் ஏற்றுக்கொள்ள மறுக்கிற அந்த பண்பை நினைச்சுதான் அவர் அந்த முடிவுக்கு வந்தார் நினைக்கிறேன். தலைமை பண்பு அவரிடம் நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை என்கிறார். மூன்றாவது பாயிண்ட் தான், 15 தொகுதிகள் கூடுதலா கொடுத்திருந்தா இன்னைக்கு திமுகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைத்திருக்காதுன்னு ஒரு சாராருக்கு மட்டும் புரிகிற மாதிரி பலருக்கும் புரியாத மாதிரி அந்த மூன்றாவது விஷயத்த சொன்னார். நான் அந்த மூன்றாவது விஷயத்த சொல்றேன். ஏன்னா முதல் 2 விஷயங்களும் குருமூர்த்தியினுடைய பார்வை. நானும் பல நேரங்கள்ல கடந்த 4-5 ஆண்டுகளாக வெவ்வேறு காலகட்டங்கள்ல பிரச்சனைகளின் அடிப்படையில் அந்த கருத்துக்களை மறைமுகமாகவும் நேரடியாகவும் சொல்லியிருக்கிறேன். மூன்றாவது பாயிண்ட் என்னன்னா, பிஜேபிக்கு தான் சீட்டு கொடுத்தாங்களே, அப்புறம் இவர் சொல்ற அந்த 15 தொகுதி எந்த தொகுதி, எதை கொடுத்திருந்தா தனிப்பெரும்பான்மை திமுகவுக்கு கிடைச்சிருக்காது அப்படிங்கிறது. அந்த அவர் குறிப்பிட்ட 15 என்பது திரைமறைவில் நடந்த சில விஷயம். அண்ணா திமுகவின் மேல்மட்ட தலைவர்களுக்கும் பிஜேபியினுடைய மேல்மட்ட தலைவர்கள் முக்கிய நிர்வாகிகள் பலருக்கும் தெரிந்த செய்தி. ஒன்றுபட்ட அதிமுக அமையவில்லை என்றால், அதாவது சசிகலா சிறையிலிருந்து வெளிவந்த அந்த நாள், அந்த காட்சிகளை நினைச்சு பாருங்க. உயிரோட்டமாக, மிக உயிரோட்டமாக அமமுக வைத்திருந்த தினகரன் சசிகலாவுக்கு கொடுத்த அந்த வரவேற்பு, அதில் அமமுகவை தாண்டி வேறு சில அரசியல் ஆழ்வர்களும் கலந்து கொண்டதன் காரணமாக பல மணி நேரம் பெங்களூர்ல இருந்து சென்னை வந்து சேர்ந்த அந்த காட்சியெல்லாம் பார்த்து ஒன்றுபட்ட அதிமுக இருந்தாதான் அண்ணா திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்கும்னு எனக்கு கிடைக்கிற தகவல்கள் சொல்கின்றன அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சராக இருந்த ஐபி என்கிற உளவுத்துறையை தன்வசம் வைத்திருந்த அமித்ஷா எடப்பாடியிடம் சொன்னார். லீலா பேலஸ் ஹோட்டல்ல ஓபிஎஸ் எடப்பாடி வச்சுட்டு இந்த கருத்தை சொல்றார். இல்லைங்க, எனக்கு கிடைக்கிற தகவல் நாங்க 150 தொகுதியில இந்த நிலையிலேயே, அதாவது அவர்களை பற்றி கவலைப்படாமல், அவர்களை சேர்க்காமல், தினகரனையோ சசிகலாவையோ சேர்க்காமலேயே அண்ணா திமுக 150 தொகுதிகளில் கிடைக்கும்னு எனக்கு கிடைக்கிற தகவல்கள் சொல்லுதுன்னு சொன்னார் எடப்பாடி. ஓபிஎஸ் அதை அமித்ஷா சொன்னதை ஒப்புக்கொண்ட ஓபிஎஸ் எடப்பாடி ஏற்க மறுத்தார். 12 மணி வரைக்கும் இந்த வாத பிரதிவாதங்கள் நடந்தது. நடப்பது உங்களுக்கான தேர்தல், உங்கள் முடிவுக்கே விட்டுறேன்னு சொல்லிட்டு அமித்ஷா சற்று கோபமாக எழுந்து போனதை மீடியாக்களும் அன்று இரவே ஒளிபரப்பின. தேர்தல் முடிவுகளை வச்சு பார்த்தா தன்னம்பிக்கையோடு எடப்பாடி போட்ட அந்த கணக்கும் அவருடைய உளவுத்துறையும் அவருடைய பிரத்யேக தேர்தல் கணிப்பாளரும் கொடுத்த கணக்கு தப்பு கணக்கா போச்சுங்கிறத நம்ம பார்த்தோம். வெறும் அரித்மேட்டிக்கை மட்டும் எடுத்து பார்த்தாலே 15 முதல் 20 தொகுதிகள்ல தினகரனோடு கூட்டணி வைக்காததால் அதிமுக இழந்தது. அதாவது அதிமுக வாங்கிய வாக்குகளையும் அமமுக வாங்கிய அந்த வாக்குகளையும் கூட்டினால் வெறும் அரித்மேட்டிக் படியே 15 முதல் 20 தொகுதிகள்ல அதிமுக அல்லது அமமுக வெற்றி பெற்றிருக்க முடியும். அதனுடைய அர்த்தம் திமுகவுடைய வெற்றியை, திமுக அணியினுடைய வெற்றியை தடுத்திருக்க முடியும். இதைத்தான் அன்னைக்கு அமித்ஷா சொன்ன கணக்கை இன்னைக்கு குருமூர்த்தி மறைமுகமாக சொல்லி காமிச்சார். அரித்மேட்டிக்கே இவ்வளவு வேல்யூ இருக்கே, ஒரு மாசம் முன்னாடி 2 மாசம் முன்னாடி பிஜேபி திரைக்கு பின்னால், திரைமறைவுக்கு பின்னால், அந்த 4 ஆண்டுகளும் திரைமறைவுக்கு பின்னால் சொன்ன அத்தனையும் கேட்ட எடப்பாடி தேர்தல் நெருக்க நேரத்தில் எடப்பாடியினுடைய நன்மைக்காக சொன்ன அந்த ஒரு விஷயத்தை ஏற்க மறுத்ததால் 2 மாதம் முன்பே ஏற்றுக்கொண்டிருந்தால் கெமிஸ்ட்ரியும் சேர்ந்து ஒர்க் அவுட் ஆயிருந்தா தனி மெஜாரிட்டி அல்ல. நான் சொல்கிறேன், பல மேடைகள்ல சொல்லியிருக்கிறேன், பல பேட்டிகள்ல சொல்லியிருக்கிறேன், திமுக ஆட்சியே இன்று அமைந்திருக்காது. இந்த கணக்கு தான் குருமூர்த்தி சொன்னார். இதெல்லாம் 2021 சட்டமன்ற தேர்தலை சுற்றி நடந்த நிகழ்வு. அவர் சொன்ன 4வது பாயிண்ட் தான் சமகால அரசியல், கவனிக்க வேண்டிய அரசியல். அந்த பேச்சை தொடங்குகிற போதே பிஜேபி அதிமுக இணைய வேண்டும், கட்சிகள் அல்ல ஓரணியில் கூட்டணியில் இணைய வேண்டும்னு சொல்றார். முடிக்கிற போது வேண்டான்னு சொல்ற மாதிரி எனக்கும் கூட என்னை போன்ற பலருக்கும் குழப்பம் வர்ற மாதிரி முடிச்சார். நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, அதிமுக பிஜேபி ஓரணியில இருக்கணும், கூட்டணி சேரணும். ஆனால் இப்படிப்பட்ட தலைமை பண்பற்ற, அவருடைய நல்லதுக்கு கூட சொன்னால் புரிந்து கொள்ள ஏற்க மறுக்கிற, தேர்தல் கணக்குகளை தவறாக போடுகிற, சமகால அரசியல் நிகழ்வுகளை புரிந்து கொள்ள மறுக்கிற எடப்பாடி பழனிசாமி தலைமை வகிக்கிற அதிமுகவோடு வேண்டாம் என்கிற அந்த வார்த்தை மறைந்திருக்கிறதா நான் பார்க்கிறேன்.
இல்ல, இப்ப அவங்க ஒன்று சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் 2021 விமர்சனத்தை மீண்டும் நேற்றைய அந்த ஆண்டு விழாவில் அவர் குறிப்பிடுறாரா? அது 2021ஓட முடிஞ்சிருச்சு. 3 ஆண்டுகள் முடிந்து இன்னும் ஓராண்டுல அடுத்த தேர்தலையே சந்திக்கும் போது இவ்வளவு விழாவாரியா அது குறித்து அவர் பேசுவதற்கான காரணமாக என்ன பார்க்கணும்? திரும்ப ஒண்ணு சேருங்க அப்படிங்கிற இடத்துக்கு நகர்றாரா? ஒண்ணு சேருங்க, அப்புறம் பாஜகவோட கூட்டணி வைங்க அப்படின்னு சொல்ல வர்றாரா?
அதுதான் நான் சொன்ன அந்த 4வது பாயிண்ட்டுக்கு தான். 4 ஆண்டு கால பழைய கதையை இவ்வளவு விரிவா சொல்றாருன்னா, அரசியல் ரீதியாக தோல்வியுற்ற எடப்பாடி பழனிசாமி, அரசியல் கணக்குகளை சரியாக போட தவறுகிற எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற அந்த கருத்தை எம்பசைஸ் பண்ண பார்க்கிறார். அரங்கில் கூடியிருந்தவர்களுக்கு மட்டுமல்ல, இன்னைக்கு நீங்களும் நானும் விவாதிக்கிற அளவுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை, ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்கள் முன்னால் குருமூர்த்தி அந்த கருத்தை வைக்கிறார். குருமூர்த்தி சொல்ற கருத்துக்கள் ஒட்டுமொத்த அதிமுகவுக்கு வேதவாக்கா இல்லையாங்கிறது தனி விஷயம். குருமூர்த்தியினுடைய நோக்கம் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் இந்த கருத்தை வைப்பது.
இப்படிப்பட்ட எடப்பாடியா நீங்கள் இன்னும் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், இப்படிப்பட்ட எடப்பாடியை நம்பியா அந்த அதிமுகவோடு நீங்க கூட்டணி சேர போறீங்கன்னா முடிக்கிற போது அவர் தலைமையிலான அதிமுக வேண்டாங்கிறார். இங்கதான் எனக்கு சில விஷயங்கள் வருது. சமகால பிஜேபியினுடைய அரசியல் சேஷ்டை, சில்மிஷம் அல்லது அரசியல் திறமைகளை கொஞ்சம் நினைவுபடுத்தி பார்த்தா, கடந்த வாரம் ஒரு வாரமாக 10 நாட்களாக ஈரோடை மையப்படுத்தி, கோவை சென்னையை மையப்படுத்தி நடக்கிற வருமான வரித்துறை ரெய்டுகள் இதையெல்லாம் வச்சு பார்த்தா பிஜேபி ஏதோ ஒண்ணு செய்ய நினைக்குதோ, ஆம்டிஸ்ட் பண்ண பாக்குதா அண்ணா திமுக நல்லதுக்காக, புரியாத எடப்பாடிக்கு புரிய வைப்பதற்காக. ஏன்னா இதெல்லாம் கடந்த காலத்துல அவங்க இதே தினகரனை தூக்கி ஜெயில போட்டவங்க தானே. இல்லாத வழக்குக்காக, எடப்பாடியினுடைய மகிழ்வுக்காக, எடப்பாடியினுடைய சந்தோஷத்திற்காக இல்லாத வழக்குக்கு தினகரனை திகார்ல அடைச்ச கட்சி தான் பிஜேபி. சோ இப்ப அதிமுக நலனுக்காக அவர்களுக்கு ஒட்டுமொத்தமா அதிமுக அப்படி நல்ல இது வந்துடும் நான் நினைக்கல. சுயநலம் கலந்த அரசியல், பலமான அதிமுகவோடு பிஜேபி கூட்டணி அமைக்கணும், திறமை வாய்ந்த தலைமை இருக்கிற அதிமுகவோடு பிஜேபி கூட்டணி வைக்கணும், சுயநலம் கலந்த பார்வையோடு பிஜேபி சில காரியங்களை செய்ய முயற்சிக்குதோ என்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி இந்த இடி ரைடுக்கும் அந்த கூட்டணிக்கும் என்ன சம்பந்தமா இருக்கும், அதுல என்ன ஆம் ட்விஸ்ட் நடந்துரும்னு நீங்க பார்க்கறீங்க? அந்த கணிப்பு, உங்க கணிப்பு என்னவா இருக்கு?
இது என்ன எல்லாம் புரியாத விஷயமா? சாதாரண அடிப்படை அரசியல் புரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும். அந்த வழக்கில் பிஜேபி நினைத்தால் எடப்பாடியினுடைய சம்பந்தி அல்லது நெருங்கிய உறவினர் வீட்டில் நடந்திருக்கலாம். அவர்கள் நினைத்தால் எடப்பாடியினுடைய பெயரை ஒரு மணி நேரத்தில் சேர்க்க முடியும். ஏன் சேர்த்துக்கன்னு கேட்கிற அதிகாரம் யாருக்கு இல்ல. அதெல்லாம் நீதிமன்றத்துல போய் பாத்துங்கன்னு சொல்லலாம். இதையெல்லாம் மற்றவர்கள், அரசியல் எதிரிகள், பிஜேபி அரசியல் எதிரிகள் இந்த நிமிடம் வரை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற காட்சிகள் தான். சட்டத்துக்கு உட்பட்டு, அந்த சட்டத்துங்கிற பிரேமுக்கு உட்பட்டு சட்டத்தின் ஆட்சி நடக்கிற இந்த நாட்டுல சட்டப்படி நடக்கிற அந்த நடவடிக்கை தான் நானும் சொல்றேன். கொச்சைப்படத்துல பிஜேபி அதை செய்வதற்கு ஒரு மணி நேரம் போதும். அதை செய்ய நினைக்கிறார்களான்னு எனக்கு தெரியல, ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா ஓரிரு மாதம் முன்னாடி தினகரன் டெல்லி போயிட்டு வந்தார். ஹிந்து தமிழுக்கு அவர் ஒரு பேட்டி கொடுத்தார். 2021 நான் ஒரு கதை சொன்னேன் இல்லையா, கதை இல்ல நிஜம். அந்த வித விளக்கி சொன்னேன் இல்லையா, 15 தொகுதிக்கான பின்னணிய. அந்த வார்த்தையை 5 ஆண்டுகள் கழித்து நடக்க போகிற, அடுத்த ஆண்டு நடக்க போகிற அந்த தேர்தலுக்கும் தினகரன் மீண்டும் சொல்றார், அதிமுக ஒன்றுபடணும், கூட்டணிக்கு வரணும், அதற்கு நான் தடையாக இருந்தால், என்னை நினைத்து யாரேனும் பயப்பட்டால் 2026 சட்டமன்ற தேர்தலில் நான் போட்டியிட மாட்டேன். இதே கருத்து 21 சொன்னார். ஏன்னா எடப்பாடிக்கு நான் வருவதுதான் பயமாக இருந்தால் 15 தொகுதியை கொடுக்க சொல்லுங்க, ரெட்டலை சின்னத்திலேயே கொடுக்க சொல்லுங்க, கொறடா உத்தரவு கட்டுப்படுத்தும், அமமுக கட்சிக்காரர்கள் தான், அவர்களுக்கு இரட்டை இலையில் போட்டியிடுற வாய்ப்பு கொடுங்கன்னு தினகரன் இறங்கி வந்தார். தாம்பரம் பொதுக்கூட்டத்துல பொது மேடையிலேயே சொன்னார், எந்த தியாகத்துக்கும் தயார், நான் போட்டியிடாமல் விலகவும் தயார்னு. அப்ப எடப்பாடி கேட்கல. இப்ப மீண்டும் தினகரன் அந்த பேட்டியில சொல்லியிருக்கிறார். அதுல சொல்லியிருக்கிற இன்னொரு வார்த்தை, டெல்லிக்கு போயிட்டு வந்த தினகரன் சொன்ன வார்த்தை, அதிமுக என்டிஏக்கு வரணும், எடப்பாடி தலைமையில் வந்தாலும் சரி, எடப்பாடியை தவிர்த்து விட்டு வருவதா என்பதை மற்ற தலைவர்கள் முடிவு செய்தாலும் சரி அப்படிங்கிற அந்த வார்த்தையையும், குருமூர்த்தி இன்னைக்கு எடப்பாடியினுடைய அந்த அரசியல் ரீதியான தகுதி குறைவை இவ்வளவு விரிவாக விளக்கி சொல்றதையும் வச்சு பார்த்தா ஏதோ நடக்குதோன்னு ஒரு பத்திரிகையாளராக எனக்கு சந்தேகம் இருக்கு.
அந்த ஏதோ நடக்குதுல எனக்கும் கூடுதலா ஒரு கேள்வி இருக்கு. சற்று முன் வந்து பாத்தீங்கன்னா என்டிஏ கூட்டணிக்குள்ளதான் இன்றைக்கு வரைக்கும் எந்த எதிர்ப்பையும் பதிவு செய்யாமல் ஓபிஎஸ் இருந்து கொண்டிருக்கிறார். ஓபிஎஸ் உடைய நெருங்கிய ஆதரவாளராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் வீட்டிலும் இடி சோதனை நடக்கிறது, பல கோடி சொத்துக்கள் முடக்கம்னு செய்திகள் வருகிறதுனா இதுல என்ன அரசியல் கால்குலேஷன் இருக்கு? நீங்க கேட்கிற, நீங்க சொன்ன அந்த சட்ட பிரேமுக்குள்ள என்ன அரசியல் கால்குலேஷன் இருக்கு?
நான் தான் சட்டத்தின் ஆட்சி நடக்கிற இந்த நாட்டுல சட்டப்படி எல்லாம் நடக்குதுன்னு சொன்னேன். புரிய வேண்டியவர்களுக்கு புரியும். அதை நியாயப்படுத்துறதுக்கு கூட எல்லா இடங்களிலும் நடப்பது போல அவங்க காட்டலாம். என்னை விட அண்ணன் ரவீந்திரன் துரைசாமிக்கு எல்லாம் தெரியும், அவரும் சில விஷயங்களை சொல்லலாம், பார்க்கலாம். நான் அரசியல் புரிந்த தமிழ்நாட்டு அரசியலை கடந்த 6 ஆண்டுகளாக 7 ஆண்டுகளாக கவனித்துக் கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் நான் சொல்வதன் உள்ளர்த்தம் புரியும்.
இந்த மாதிரியான கால்குலேஷனை வைக்கும்போது இப்ப ஒன்றுபட்ட அதிமுகவிற்கு ஒரு நெருக்கடியை இபிஎஸ்க்கு மறைமுகமாக பாஜக நீங்க சொல்ற மாதிரி அது அவங்க செல்பிஷ்கோ இல்ல வந்து அதிமுக பாஜக கூட்டணி சேரணுங்கிறதுக்காக கொடுப்பதன் மூலமாக இபிஎஸ் அப்படி நெருக்கடி கொடுத்து கொண்டு வந்துட முடியும்னு பார்க்கறீங்களா? இந்த விஷயத்துல ஏற்கனவே அவங்க தான் வேண்டான்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருக்கிறாங்களே.
ஏன்னா இது வெறும் இல்ல, இது பிஜேபி மட்டுமே இதை முன்னெடுத்ததா நான் பார்க்கல. சுயநலம் கலந்த நடவடிக்கைன்னு பிஜேபி சொன்னா அதுக்கு ஒரு 10% தான் கொடுப்பேன். அதிமுக ஒன்றுபட்ட அதிமுகங்கிறது அதை அவங்க ஒத்துக்கிட்டு இன்னைக்கு எல்லாம் நல்லா வந்துட்டாங்கன்னா எதிர்காலத்துல அதிமுக தான் நல்லதுன்னு நான் பாக்குறேன். பிஜேபி மட்டுமா சொல்லுச்சு? கிட்டத்தட்ட 4-5 மாதங்களுக்கு முன்பாக 6 முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி போய் பார்த்தாங்க. படிச்சு படிச்சு சொன்ன எடப்பாடி மறுத்தார். அதன் பிறகு அது பொய்ன்னு சொன்னார். அதே ஹிந்து தமிழ் நாளிதழ்ல செங்கோட்டையன் அதை பச்சையா ஒத்துக்கிட்டார். ஆமா, நாங்க போய் சந்திச்சோம், கட்சி வளர்ச்சிக்காக சந்திச்சோம்னார். கட்சி வளர்ச்சி பற்றி பேசணும். ஆமா, அதே தான் நானும் சொன்னேன், எல்லோரும் சொன்னாங்க. அண்ணே நீங்க தானே முதலமைச்சர் 2026 முதலமைச்சர் வேட்பாளர், நீங்கள் வெற்றி பெற வேண்டுமானால் டெல்டாலையும் தெற்குலையும் கட்சி ரொம்ப வேகமா பலவீனப்பட்டு போயிருக்கு, அதை பலப்படுத்தணும், நாம ஏதாவது செய்யணும், ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கணும், நீங்க கொஞ்சம் மனசு வைங்க, கொஞ்சம் மாத்திக்கங்க அப்படின்னு எடப்பாடியை முதல்வராக்குவதற்காகத்தான் அந்த 6 பேரும் போய் சொன்னாங்க. சசிகலாவையோ தினகரனையோ ஓபிஎஸ்ஸையோ அல்லது அந்த 6 பேரில் ஒருவரையோ எங்களை முதல்வராக்கல் கேட்டு போகல. சோ அதிமுக முக்கிய நிர்வாகிகள் முன்னெடுத்த அந்த விஷயத்தை இன்னைக்கு பிஜேபி வேறு ஒரு பாஷையில அல்லது தங்களுக்கு பழகிய பாஷையில் முன்னெடுக்குதோன்னு நான் பார்க்கிறேன்.
சரி, நீங்க சொல்றபடி இவரை தான் முதலமைச்சர்னு சொல்லி இவங்க எல்லாம் ஒண்ணு சேரலாம், அது ஓகே. பாஜகவோட கூட்டணியில பாஜக தனக்கும் 2026 கனவு இருக்கு, அங்கேயும் ஒரு சிஎம் கேண்டிடேட்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்ப அவங்க மாநில தலைவர் அதற்கு ஏற்றுக்கொள்வாரா? அப்ப இந்த கால்குலேஷன் கணக்குல ஏதோ ஒண்ணு முரணா தெரியுதே.
இல்ல, அதிமுகவின் தலைமை இப்ப யார் இருக்கா, எடப்பாடிக்கு பலம் இருக்கா, பலவீனம் இருக்கா, தலைமை பண்பு இருக்கு, இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னைக்கும் அதிமுக பெரிய கட்சி தான். இங்கதான் பிஜேபி தன்னை முதல்ல சுய பரிசோதனை பண்ணணும். நம்ம யாரு? 2021 வேல் யாத்திரைன்னு ஒண்ணு நடத்தி நாங்க தமிழ்நாட்டையே புரட்டி போட்டுட்டோம்னு சொன்ன பிஜேபி தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தன்னை சுய பரிசோதனை பண்ணணும். ஆறுபடை வீடுகள்ல 6 வீட்லயும் ஒண்ணுலயுமே பிஜேபி ஜெயிக்கல, பிஜேபி உதவியால ஜெயிக்கல. திருப்பரங்குன்றத்துல ராஜன் செல்லப்பா எப்படி ஜெயிச்சாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அவருடைய தனிப்பட்ட ஆளுமை இரட்டை இலை என்கிற மிக பெரும்பான்மையான காரணத்தோடு அமைந்த வெற்றி தானே தவிர மீதி 5 அறுபடை வீடுகள்லையும் திமுக அணி தான் ஜெயிச்சாங்க. சோ வேல் யாத்திரை எடுபடல. அதன் பிறகு பிஜேபி எப்படி எல்லாம் நடந்தது? தமிழ்நாட்டு நலனுக்கென நீங்கள் எந்த காரியத்தையும் செய்யாதவரை தனிப்பட்ட பிஜேபி தமிழ்நாட்டில் வளர வழியே இல்லை என்பதை இன்றைய அண்ணாமலை வரை புரிஞ்சுக்கிட்டு அந்த யதார்த்தத்தை மனசுல வச்சுக்கிட்டு அதிமுக போகணும். நாடாளுமன்ற தேர்தல் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மே மாசம் எலெக்ஷன், ஜனவரி பிப்ரவரியில இது போன்ற டிவி விவாதங்கள்ல பிஜேபியினர் பிஜேபி ஆதரவாளர் பேசி பேச்சு என்ன தெரியுமா? இந்திரா காந்தி ராஜீவ் காந்தி காலம் போல திரும்ப வரணும், 3ல் 2 பங்கு இடங்களை நாங்க தான் வச்சுக்குவோம், ஒரு பங்கு தான் அதிமுக கொடுப்போம். அவ்வளவு ஒண்ணு அதிமுக பலவீனப்பட்டு போகல. முதல்ல 3ல் 2 பங்கு இடங்களை நீங்கள் வைத்துக் கொள்கிற அளவுக்கு நீங்கள் வளர்ந்திருக்கிறீர்களா அப்படிங்கிற யதார்த்தத்தை முதல்ல பிஜேபி புரிஞ்சுக்கணும். நாடாளுமன்ற தேர்தலை போய் சொன்ன எடப்பாடி தவறு செய்து விட்டார். தமிழ்நாட்டில் பிஜேபி எதிர்ப்பு உணர்வு மேலோங்கி இருந்தால் கூட மிக பலமான பிரதமர் வேட்பாளர், நாடாளுமன்ற தேர்தல், ஆட்சி அதிகாரம் மத்தியில இருக்கு அப்படிங்கறதெல்லாம் வச்சு பார்த்தா அதிமுக பிஜேபி கூட்டணி தொடர்ந்தால் தேர்தலுக்கு முன்பாக சொன்ன பாதிக்கு பாதி அவர்களால் வெற்றி பெற முடியும்னு. கடைசியில தேர்தல் முடிஞ்ச அரித்மேட்டிக் வச்சு பார்த்து ஹெச் ராஜா போன்ற பிஜேபி ஒத்துக்கிட்டாங்க. ஆமா, 15ல இருந்து வேலுமணியும் ஒப்புக்கொண்டார். குறைஞ்சது 15 இடங்கள் அதிமுக பிஜேபி அணி வெற்றி பெற்றிருக்கும். அதையெல்லாம் நான் மறுக்கல. ஆனால் சட்டமன்ற தேர்தல் என்று வருகிற போது பிஜேபி எந்த கட்சியோடு சேர்ந்தாலும் அந்த கட்சிக்கு சுமைதான். ஏன்னா சிறுபான்மையினர் வாக்களிக்க மாட்டாங்க, தமிழ்நாட்டு நலனில் அக்கறையுள்ள எவர் ஒருவர் பிஜேபிக்கு வாக்களிக்க மாட்டாங்கிறத வச்சு பார்த்தா நாடாளுமன்ற தேர்தல் 6 சட்டமன்ற தொகுதி ஏதேனும் 1 2ல சிறுபான்மையினர் அதிகமா இருந்து தமிழ் உணர்வாளர்கள் அதிகமா இருந்து அவர் நெகட்டிவா போனா கூட மீதி நாள்ல சமாளிச்சுக்கலாங்கிற ஒரு ஃபார்முலா அதுல இருக்கு. சட்டமன்ற தேர்தல் அப்படி இல்லை, அடி விழுந்தா அந்த தொகுதியில அடி விழுந்தே தீரும். ஆனாலும் கூட ஒன்றுபட்ட அதிமுகவுக்காக பிஜேபி ஏதேனும் செய்ய நினைத்தால் தாங்கள் செய்த கடந்த கால பாவங்களுக்கு பரிகாரம் செய்கிறார்கள் என்ற வகையில் ஒரு பத்திரிகையாளராக அதிமுக திமுக என்ற இரு பெரும் கட்சிகள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பத்திரிகையாளராக நான் அதை வரவேற்பேன்.
அவங்க எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துட்டு நீங்க தனியா நில்லுங்கன்னு சொல்லிட்டு போவாங்களா? நீங்க சொல்ற கால்குலேஷன் படி ஒர்க் அவுட் ஆகாதுன்னா கால்குலேஷன்.
ஏன்னா இப்ப எனக்கு பின்னால் பேச போகிற ரவீந்திரன் துரைசாமி ஒரு கருத்தை சொல்லுவார். 2029 நாடாளுமன்ற தேர்தலுக்கு அடித்தளம் இந்த 2000 இல்ல இல்ல இல்ல, ஏன்னா நான் அவருடைய கருத்துக்களை ஃபாலோ பண்றாலும் சொல்ல, 2029 நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி பெருவெற்றியை பெற வேண்டுமானால் பலமான அதிமுக வேணுங்கிற அந்த ஒரு சுயநலத்தை தள்ளி வச்சுட்டு அதிமுக பார்வையில மட்டும் பார்த்தாங்கன்னா 2029 பிஜேபிக்கு நல்லது, 2026 அதிமுகவுக்கும் நல்லது.
அப்ப ஏற்கனவே ஒரு ரிஹர்சல் பார்த்துட்டு வந்திருக்கீங்களா ரெண்டு பேரும்? பேசலாம் பேசலாம். எஸ்பிஎல் சுருக்கமா.
அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணியில் இருந்தால் திமுக வெற்றி பெறணும், வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சிலர் உள்ளார்ந்து வேலை செய்கிறார்னு டாக்டர் ஸ்ரீதர் சொன்னார். நான் முரண்படுறேன். தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு சொல்ல, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முடிவுக்கு பிறகு அல்ல, நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் அல்லது அந்த கூட்டணி தொடர்பான பேச்சு நடந்திருப்பதை நான் சொன்னேன். இந்த திமுக ஆட்சியில் நல்ல திட்டங்கள் பல நடந்தால் கூட 40க்கு 40 ஜெயிக்க வேண்டிய அளவுக்கு திமுக முழுமையான நல்ல ஆட்சியை தரவில்லை. இந்த ஆட்சியிலும் தவறுகள் நடக்குது. இந்த ஆட்சியும் விமர்சனத்துக்கு உட்பட்ட ஆட்சி தான். அந்த திமுகவுக்கு நீங்கள் பாடம் புகட்ட வேண்டுமானால் பலமான பிரதமர் வேட்பாளர் இருக்கிற பிஜேபியோடான கூட்டணியை அண்ணா திமுக முறிக்க கூடாதுன்னு சொன்ன அரித்மேட்டிக்கும் அதை நிரூபிச்சது. சிறுபான்மையினர் வாக்கு போயிடும் போயிடும் போயிடுங்கிறீங்களே, தேர்தலுக்கு முன்பாகவே பிஜேபி விட்டு விலகி வந்து மதுரையில சிறுபான்மையினர் கட்சி நடத்திய ஒரு மாநாட்டுல என்னை நம்புங்கள், சத்தியமாக நான் பிஜேபி விட்டு வெளியில வந்துட்டேன்னு எடப்பாடி சொன்னதை ஏன் சிறுபான்மையினர் ஏற்கல? ஒரு சில மாதத்துல ஏத்துக்குவாங்க நான் நம்பல. ஆனால் தோல்வி அடைந்திருந்தால் கூட அதிமுக நல்லா இருக்கும்னு நினைக்கிற பத்திரிகையாளர் முறையில நான் கொஞ்சம் கம்முன்னு இருந்திருப்பேன். ஆனால் 9 தொகுதியில டெபாசிட் போச்சு அதிமுகவுக்கும் தோழமை கட்சிகளுக்கும். அப்படி படுதோல்வியை சந்திப்பதற்கு தவறான அரசியல் கணக்கு தான் காரணம் என்பது ஒரு பத்திரிகையாளரோட என்னுடைய அழுத்தமான கருத்து.
பேசு.